ஆன்மீக போதகர் மகாவிஷ்ணுவை பேச்சில் மிஞ்சும் அமைச்சர் Gandhi இன் வீடியோ ஒன்றை பாஜக வெளியிட்டுள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில் சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆன்மீக போதகர் என அழைக்கப்படும் மகாவிஷ்ணு என்பவர் மாணவிகளிடம் சொற்பொழிவு நடத்தியிருந்தார். அதில் போன ஜென்மத்தில் ஒருவர் பாவம் செய்ததால் இந்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பதாகவும், அதேபோல் பெண்கள் அழகில்லாமல் பிறப்பதற்கும் போன ஜென்ம பாவங்களே காரணம் என கூறியிருந்தார். இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயம் அதனை தட்டி கேட்ட ஆசிரியரையும் அவமானப்படுத்தியிருந்தார் மகாவிஷ்ணு. இதனால் அவர் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது மகாவிஷ்ணுவை பேச்சில் மிஞ்சும் அமைச்சர் Gandhi இன் வீடியோ ஒன்றை பாஜக வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் Gandhi, போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தால் ஆண் பிள்ளைகள் பிறக்கும் எனவும், பாவம் செய்திருந்தால் பெண் பிள்ளைகள் பிறக்கும் என கூறியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பெற்றோர் மட்டும் மறக்காதீங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்கிறாங்கன்றது தெரியுமா? அது மட்டும் இல்லை, நான் அடிக்கடி இன்னொன்று சொல்லுவேன். நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும். போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும். போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும். அந்த பெண்ணுக்கு தாங்க நான் தந்தை தாய் எங்க இருந்தாலும் எங்கே போனாலும் ஒரு சின்ன என் பொண்ணு இருக்கு, நல்ல வசதி, நல்ல எனக்கு எனக்கே தெரியாது. என்னை பார்க்குறவங்களுக்கு அவர் தனியாக ரூபாய் கொடுக்குறான் மாசம் மாசம். நான் தும்முனா கூட அவங்களுக்கு சொல்லிட்டு அதுக்குள்ள மருந்து வரும். வீட்டில் இருக்கிற பசங்களை வந்து என்னன்னு கேட்க மாட்டான். நான் பொதுவாக சொல்றேன், தப்பா யாரும் சொல்ல, இது இயல்பு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.